ஆண்டவராகிய இயேசுவை அவருடைய பிறப்பின் நாட்களில் நம்ம வந்திருக்கிறபடினால அவருடைய காரியங்களிலே நம்ம சிந்தித்து சற்று நேரம் ஆண்டவரை நாம நோக்கி பார்ப்போம். இந்த வேளையில மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 21வது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1:21.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய இரட்சகராகிய ஆண்டவர் பிறப்பின் காரியங்களை குறித்து சற்று 2-3 வசனங்களிலே நான் சுருக்கமா சொல்ல ஆசைப்படுகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1:21 இயேசு என்பது கர்த்தர் ரட்சிக்கிறார். மனித இனத்தின் மிகப்பெரிய ஒரு எதிரி என்ன தெரியுமா? சொல்லுங்க. மனித குலத்துக்கு ஒரு எதிரி நமக்கு. யார் சொன்னது? யார் சொன்னது? கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஹல்லேலூயா. ஒரு மிகப்பெரிய எதிரி அதான். சாத்தாலாம் அப்புறம் இல்லையா? அப்போ அந்த மனித இனத்தில் ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவை கெடுக்கிறது, அந்த ஆத்துமாவை அழிக்கிறது, அந்த ஆத்துமாவுடைய சந்தோஷத்தை நிம்மதியை கலைத்து போடுகிறது எதுவா இருக்கிறது? பாவம். அந்த பாவத்தை போக்கத்தான் நம்ம ரட்சகர் வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலக ரட்சகராகிய நம்ம ஆண்டவரின் வந்த நோக்கமே அதுதான். நம்ம ரட்சகராகிய ஆண்டவர் இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்து வருவதற்கு காரணம் என்னன்னா, பாவத்திலிருந்து ஒவ்வொரு மனுஷனும் என்ன செய்யணும்? வெளியே வரணும். அப்போ அவர்கள் பாவத்திலிருந்து வெளியே வருவதற்காக, அந்த ரட்சிப்பை அடைவதற்காகத்தான் உலக ரட்சகராகி ஆண்டவர் பிறந்தார். அவருடைய பிறப்பு ஒரு அதிசயமானது. ஏன் தெரியுங்களா? பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டு பிறந்த குழந்தை மாத்திரம் அல்ல, அவருடைய பிறப்பு தீர்க்கதரிசிகளால, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தை எடுத்துள்ள வாசிங்க. ஏசாயா 7:14. அவள் ஒரு கன்னிகை, ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு பாருங்க, ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார்.
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி
இதோ இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக.
ஒரு குமாரனை பெறுவாள். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவர் பிறப்பதற்கு முன்னதாக 700 ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதப்பட்ட வார்த்தை தான் இந்த ஏசாயா தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் சொல்லுகிறார். இம்மானுவேல் ரட்சகர்.
ரட்சிக்க வந்தவர், பாவத்திருக்கிற மனிதனை மீட்க வந்த நம்முடைய ஆண்டவர். இதுதான் ஆச்சரியம். அவருடைய பிறப்பு உலகமெங்கு கொண்டாடுகிற ஒரு பிறப்பு. தீர்க்கதரிசினால் எழுதப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறினது. அப்பமே எழுதிட்டாங்க, ஒரு கன்னி வயிற்றுல தான் ஒரு பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்ட ஒரு குழந்தை என்ன செய்யும், பிறக்கும்னு சொல்லி அது நிறைவேறிட்டது. அப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். மத்தேயு சுவிசேஷம் 1:23 வாசிங்களேன்.
அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள்.
அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு அவருக்கு இம்மானுவேல் என்று என்ன செய்யணுமா, பெயரிடுவாயாக. ஹல்லேலூயா. இம்மானுவேல் என்று பெயரிடுங்க. பெயரையும் கூட என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டார். ஆவினால் நிரப்பப்பட்டு இப்படியாய் தீர்க்க தரிசன வார்த்தைகள் மூலமாக ஒரு தெய்வ குழந்தையாக ஆண்டவர் என்ன செய்தார், ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு குழந்தையாக கன்னி மரியாளிடத்துல அவர் தவழ்ந்தார். அவர் தவழ்ந்ததின் நோக்கமே நம்மளுடைய பாவங்களை போக்கதான். நம்முடைய பாவத்தையும் சாபத்தையும் நீக்கினதுனால தான் இன்னைக்கு நம்ம சந்தோஷமா உட்கார்ந்துருக்கிறோம். அல்லேலூயா. இதாங்க கிறிஸ்துமஸ் சந்தோஷம். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, ஒரு புத்தாடை அணிந்தாதான் சந்தோஷம்னு நினைக்கிறோம். அதுவா சந்தோஷம்? அதுவா சந்தோஷம்? எத்தனை பேர் அது சந்தோஷம் நினைக்கிறீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வரும், அது சந்தோஷமா? இல்லவே இல்லை. நம்முடைய பாவத்தை நீக்கி நம்மளை ஒரு பரிசுத்தமான வாழ்வுக்குள்ள கொண்டு வந்தது தாங்க ஒரு பெரிய சந்தோஷமே. இந்த ரட்சிப்பை கொடுத்தார் இல்லையா, அவர் சொன்னார் இல்ல, ரட்சகராகிய ஆண்டவர் எதுக்கு வந்தாரு? நம்முடைய பாவங்களை போக்க வந்தார். அந்த பாவத்தை போக்க வந்த நம்முடைய ஆண்டவரை தான் நாம் கிறிஸ்துமஸ்ல சந்தோஷமா கொண்டாடுறோம். அது மாத்திரமல்ல, நமக்கு ஒரு பரலோக வாழ்வையும் அவர் கொடுக்க வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பரலோகத்தை வாழ்வை நம்ம சுதந்திரிக்க தான் கர்த்தர் நம்மளை அழைத்தார், கொண்டு வந்திருக்கிறார். நம்மளை பிரகாசிக்க. நிறைய பேர் கேட்பாங்க, இந்த கிறிஸ்தவங்களுக்கு வேலையே இல்லையா? ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சையை முடிச்சுட்டு சும்மா வீட்டுல எங்கன்னா தூங்கி கழிக்காம ஊழியத்தை கூட என்ன பண்றாங்க, செய்யறாங்க. ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க. ஏன்னா நம்ம பெற்ற சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு என்ன பண்றோம், சமர்ப்பிக்கிறோம். நீங்களும் வாங்க, எனக்கு கிடைச்ச இந்த சந்தோஷம், எனக்கு கிடைத்த இந்த சமாதானம், எனக்கு கிடைத்த இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் அந்த இயேசு தராரு, நீங்க வாங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு கட்டளையை தேவன் கொடுத்திருக்கிறார். அதனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியல, சும்மா இருக்க முடியல. ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்யறோம், ஓடுறோம். ஏன்னா நம்முடைய பாவங்களை அவர் என்ன பண்ணிட்டாரு, நீக்கிட்டாரு. நம்முடைய மனித குலத்துக்குள்ள இருக்கிறதான ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்கிறதான எல்லா விதமான காரியத்தையும் அவர் சிலுவையிலேயே அறைந்து நம்மளை ஒரு புது மனுஷனாக என்ன செய்தாரு? மாற்றினார். அதனால தான் நாம இப்படி ஆராதிக்க முடிகிறது. அதுல ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சிடறேன் பாருங்க. எபிரேயர் புஸ்தகம் 7வது அதிகாரம் 25, 26 வாசிங்களேன். எபிரேயர் 25, 26 வாசிங்க.
மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில்
பாருங்க, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறபடினால அவர்களை அவர் முற்ற முடிய ரட்சிக்க வல்லவருமாய் இருக்கிறார்.
சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவருமாயிருக்கிறார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த வசனத்தை கவனிச்சிங்களா? நல்லா நல்லா கவனிச்சிங்களா? அவருடைய கிருபாசன தண்டையில வருகிற ஒவ்வொருவரையும் ரட்சிக்க, முற்ற முடிய ரட்சிக்க, அவருடைய தேவைகளை அறிந்து அவர்களுடைய காரியங்கள் என்ன என்பதை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். அல்லேலூயா. அவருடைய கிருபாசனத்துல நெருங்கி வரவும் நம்முடைய பாவங்களை மாத்திரம் அவர் மன்னிக்கல, நம்முடைய நோய்களையும் குணமாக்கி இருக்கிறார். நம்முடைய பிராணனை கூட அழிவிலிருந்து விலக்கி மீட்டிருக்கிறார். கிருபையினாலும் இரக்கத்தினாலையும் வாசிக்கிறோம் இல்லையா சங்கீதம்.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்கள் எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவிலிருந்து விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் உன்னை இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். ஹல்லேலூயா. இதுக்கு தாங்க இயேசு வந்தார். நமக்கு இந்த மீட்பை, நமக்கு இந்த கிருபைகளை கொடுக்கதா இயேசு என்ன செய்தாரு? நம்மளை தேடி வந்தார். எவ்வளவு அன்புள்ள தெய்வம் தெரியுமா நம்முடைய ஆண்டவரை. நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ நம்மளை கூப்பிடுறாங்க, வாங்க வாங்கன்னு சொல்றாங்க, ஏதோ மதம் மாற்றுறாங்க, அப்படிதான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. வந்தாதான் தெரியும். நான் சொல்லுவேன் இல்லையா அடிக்கடிக்கு, ஒரு பழத்தை உங்க கையில கொடுத்து ஏதோ ஒரு பொருள் உங்ககிட்ட நான் கொடுத்தேன்னா அதை நீங்க சுவைத்து பார்த்த பிறகுதான் அதனுடைய டேஸ்ட்டை நீங்க என்கிட்ட என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். சுவைக்காம கையிலே வச்சிருந்தா நீங்க அந்த பழத்தினுடைய டேஸ்ட்டை சொல்ல முடியுமா? எத்தனை பேரால சொல்ல முடியும்? அது இனிக்குதா, புளிக்குதா, கசக்குதான்னு என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாதா? இல்லை, முடியாது. அதை சுவைத்து பார்க்கணும். அதனால தான் ஆண்டவருடைய பாதத்துல வந்த பிறகுதான் அவருடைய அன்பை சுவைத்து பார்த்தாதான் அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நம்மளால கண்டு கொள்ள முடியும்.
அவர் எவ்வளவு அன்புள்ள தெய்வம், அவர் எவ்வளவு தூரம் நம்மளை மன்னிக்கிற தெய்வம், அவர் எவ்வளவு தூரம் நம்மளை நேசித்து நம்மளை வாழ வைக்கிற தெய்வம் அப்படி என்பதை நம்ம ருசித்து பார்க்கணும் இல்லையா? ருசித்து பார்த்தாதான் நமக்கு தெரியும். அப்போ நம்ம எல்லாரும் அவரை ருசித்து பார்த்திருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனாலதான் சந்தோஷமா நம்ம இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம், ருசி பார்த்திருக்கிறோம். நம்ம ஏன் எப்படி ருசி பார்த்தோம்? நம்ம அழுகுற நேரத்துல, ஏசப்பா எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதையா நிக்கிறேன், நான் திக்கற்றவளா நிக்கிறேன், நான் கைவிடப்பட்டவளாய் நிக்கிறேன், நான் தோற்று போனவளாய் நிக்கிறேன், நான் தள்ளப்பட்டவளாய் நிக்கிறேன், எனக்கு யாருமே இல்லைன்னு கூப்பிடும் பொழுது வந்தார் இல்ல? அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்மளை தேடி வந்தார், நம்மளை தேடி வந்தார். இந்த ரட்சகரைத்தான் நம்ம சந்தோஷமா கொண்டாடுகிறோம். நீங்க கூப்பிட்ட குரலுக்கு பதில் கொடுத்தாரே, அதற்கு நன்றி சொன்னீங்கன்னா தான் மீதி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓடி வந்தோம் இல்ல, தேடணும் இல்ல, நம்மளை தேடி வந்தார் இல்ல. அப்படிப்பட்ட தேவனைத்தான் இன்னைக்கு நம்ம மனமகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் கொண்டாடுகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே இரட்சகரை மறக்கவே கூடாது. நம்ம உழைப்பின் நோக்கம் என்ன? நான் கூட நினைப்பேன், ஒவ்வொரு நாளும் அந்த ஆண்டவர் மேலே வைத்த அன்புள்ள பிள்ளைங்க தான் உழைக்க முடியும், தியாகமா செய்ய முடியும். நேரங்களை பார்க்க முடியாது, சமயத்தை பார்க்க முடியாது, நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்க முடியாது. முதலிடத்தை கர்த்தருக்கு கொடுக்கிறவர்கள் யாரா இருக்க முடியும் தெரியுமா? அவர்களை நேசிக்கிறவர்கள், உண்மையாய் அவரை நேசிக்கிறவர்கள் யாராய் இருந்தாலும் தன்னுடைய சரீர பலவீனத்தை கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எதற்காக? என் ஆண்டவருக்காக. உலகத்துக்காக செய்து செய்து வெக்கப்பட்டது அதிகம், தோற்று போனது அதிகம், நிந்தை பெற்றது அதிகம். ஆனா ஆண்டவருக்காக எதையுமே நமக்கு குறையவே குறையாது. எல்லாத்துக்கும் பதில் உண்டு, பதில் உண்டு. நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும், கொடுக்கிறதா இருக்கட்டும், ஜெபிக்கிறதா இருக்கட்டும், உழைக்கிறதா இருக்கட்டும், நான் அதிகமா சொல்லுகிறேன், இதையெல்லாம் பரலோகத்திலே உங்க பொக்கிஷத்தை சேர்த்து வச்சிருக்கிறீங்க. மனிதர்கள் புகழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்க பொக்கிஷம் பரலோகத்துல நிறைந்து இருக்கட்டுமே. நம்ம போகும் பொழுது ஆண்டவர் எடுத்து நமக்கு என்ன செய்ய போறாரு? கொடுக்க போறாரு. என்ன கொடுக்க போறாரு? ஒரு ஜீவ கிரீடத்தை என்ன பண்ண போறாரு? மகளே, நீ செஞ்சல்ல, இந்தா எடுத்துக்கோ. நம்ம என்னென்ன அவனவனுடைய கிரியைக்கு தக்க அவனவனுக்கு நான் அளிக்கிற பலன் என்னோடு கூட வருகிறது. வேதத்தில் வாசிக்கிற வெளிப்படுத்தின விசேஷம் 22:12 தானே வாசிக்கிறோம். அதை நாம் செய்கிற எந்த கிரியைகளா இருந்தாலும், எந்த விதமான காரியமா இருந்தாலும் அதை தேவன் எடுத்து நமக்கு என்ன செய்யறாரு? கொடுக்க போறாரு. இந்த இரட்சகரை தேடி வந்த என் அருமையான தேவ ஜனமே, சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க. நம்முடைய வாழ்க்கையில எது இருக்குதோ இல்லையோ, ரட்சிப்பு இருக்கு. இந்த ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரு. இசப்பான்னு கூப்பிட ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? தந்திருக்கிறாரு. அவருடைய பிள்ளையாய் நமக்கு நம்ம நினைப்போம் இல்லையா? ஐயோ, இந்த முதல்வருக்கு நான் ஒரு பிள்ளையா இருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இல்லை இந்த எம்எல்ஏக்கு ஒரு பிள்ளையா இருந்தா எப்படி நல்லா, அட்லீஸ்ட் ஒரு கிராம தலைவர், பஞ்சாயத்து தலைவர், அவருக்கு நான் ஒரு பிள்ளையா இருந்தா எப்படி இருக்கும் நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் காட்டிலும் அப்பாவுக்கு பிள்ளைய, உலக ரட்சகர், வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்த ஆண்டவருக்கு பிள்ளைகளாய் நீங்க இருக்கும் பொழுது இது ஒரு பெரிய பாக்கியம் அல்லவா? ஏன் நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம்? பாக்கியமா இல்லையா? ஒரு குட்டி ஜெபத்தை செஞ்சிருவோமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவராகிய எங்கள் தகப்பனே, உம்முடைய பிறப்பின் ஆண்டவரே காரியங்களை குறித்து சற்று நாங்கள் கவனித்தோம் சுவாமி. நீர் என்னோடும் எங்களோடு இடைப்பட்டீர். நீ பிறந்ததின் நோக்கம் எங்களுடைய பாவங்களை நீக்கதான், போக்கதான், எங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கதான், அந்த பரலோக பாக்கியத்தை அடையத்தான் இந்த உலக இரட்சகராகிய ஆண்டவர் இந்த மனித குலத்துக்கு நீ வந்தீரப்பா. நீ வந்ததை சற்று நேரம் நாங்கள் ஆண்டவரே பார்க்க முடிந்ததப்பா. என்னோடும் எங்களோடு இடைப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம் எங்கள் அனைவரோடும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.